கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்த பலருக்கு வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் ஏற்பட்ட நிலையில் அடுத்தடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த முப்பத்தி எட்டு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு பெண் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட சாராயத்தை சோதனை செய்ததில் அதில் மெத்தனால் கலக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவைச் சேர்ந்த துணை கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன் உட்பட பத்து பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் புதிய மாவட்ட ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காவல் கண்காணிப்பாளர் சமைசிங் மீனா தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் ரஜத் சதுர்வேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியமர்த்தப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோமதி நியமிக்கப்பட்டுள்ளார்.